Puduvai Amirtha Kural மெய்யன்பர்களே, எங்களுடைய குலதெய்வத்து ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இது மாபெரும் குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. ஆகவே உலகெங்கும் இருக்கின்ற ஐயனாரப்பன் குலதெய்வக்காரர்கள் முடிந்த அளவுக்கு இந்த காட்சியை பார்த்து வேண்டிக் கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். கீழ்ப்புத்துப்பட்டில் இருப்பது இவருடைய தம்பி, கீழ்ப்புத்துப்பட்டில் இருப்பது இவருடைய தம்பி. ஆகவே அவரை விட இவர் இது வந்து சிறப்பான ஐயனாரப்பன். இங்கே உள்ளே இருக்கிற பாருங்க, பூரணி பொற்கலையுடன் இருக்கிறார். இது கும்பாபிஷேக வேலை நடைபெற இருக்கிறது இருக்கிறது. அந்த பத்திரிகை வாங்கி பார்க்கிறோம். ஏகசலையெல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆகவே நாம் எல்லா எல்லோரும் இந்த குடும்பமாக வந்து இது இப்போ வசதி ஏற்படுத்தி தருவார்கள். வழி வழி இல்லாத இடம்தான் இது. இருந்தாலும் அன்றைக்கு டிராக்டராவது ஏதாவது ஒரு வழியை ஏற்பாடு ஏற்படுத்தி தரு.